Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து காய்கறியோட ரேட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து என்ன காய்கறி பார்க்க போகிறோம்னா, கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து மார்க்கெட்லாம் வந்து எவ்வளோ கிலோன்னு பார்த்தீங்கன்னா, 1 கேஜி வந்து 60 ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.